ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் ஐநூற்றி ஐம்பத்தி ஏழாவது நாமாவளியாக ஓம் பித்ருபக்தாய நமாஹ. இந்த நாமாவளி முருகப்பெருமான தகப்பனாரான சிவபெருமானிடத்தில் பக்தி உள்ளவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவன் ஒவ்வொரு காரண காரியத்திற்காக அவதாரம் எடுக்கிறார். அப்போ அந்த இறைவன் நமக்காக ஒவ்வொரு திருவிளையாடல் மூலமாக பல சக்தியாக அவர்தான் குமார பரமேஸ்வரனும் அவர்தான் குமாரனாக வெளிப்பட்டவரும் அவர்தான். அது வந்து நமக்காக திருவிளையாடல் செய்கிறார். இந்த நாமாவளியில் வர்ணிக்கும்போது பித்ரு அப்படின்னா தகப்பன் அப்படின்ற அர்த்தத்தை கொடுக்கும். அதே சமயத்தில் பன்மையாக இருக்கும்போது பித்ரு அப்படின்னும் பொழுது அது முன்னோர்களை குறிக்கும். அதே மாதிரி த்விவச்சனத்தில் பார்க்கும்பொழுது இருமையாக பார்க்கும்பொழுது தாய் தந்தை ரெண்டு பேரையுமே குறிக்கும். தாயாக இருந்தாலும் தகப்பனாக இருந்தாலும் பித்ருன்ற சப்தம் ரெண்டையுமே குறிக்கும். அப்போ இதனுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னா, இறைவன் எல்லா உயிருக்கும் தாய் தந்தையாக இருக்கார். அவர் எப்படி இருக்கார் அப்படின்னா, வாகர்த்தாவிவ சம்பிருத்தௌ வாகர்த்த பிரதிபத்தையே அப்படின்னு காளிதாசன் வர்ணிப்பார். அபிராமிபட்டர் வர்ணிக்கும் போதும் சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் அப்படின்னுவார். இறைவன் சிவசக்தியை பிரிக்கவே முடியாது. ரெண்டு பேரும் சொல்லும் அந்த சொல்லுடைய பொருளுமாக இருப்பா. இப்போ ஒரு தீபம் இருக்குன்னா தீபத்தினுடைய பிரகாசமும் அதனுடைய சூடாகவும் ரெண்டும் சேர்ந்து இருந்தால் தான் அது தீபம், பிரகாசம், வெளிச்சம். அது மாதிரி சிவசக்தியை பிரிக்கவே முடியாது. அப்படி அந்த சிவசக்தியினிடத்தில் பக்தி உள்ளவர்னு ஒரு அர்த்தம். அதே சமயத்தில் தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைன்றதை நமக்காக செயல்படுத்தியவர் முருகப்பெருமான். பரமேஸ்வருடைய கட்டளை ஏற்று அந்த சூரபத்மனை சம்ஹாரம் பண்ணுறதுக்காக யுத்தத்துக்காக கிளம்புறார். ஒவ்வொரு இடத்துலையும் சிவபூஜை செய்து சுவாமியினுடைய அனுகிரகத்தோடு அந்த அசுர சக்திகளை எல்லாம் அழிக்கிறார். அம்பாள் சக்தி ஸ்வரூபமான வேலாயுதத்தை கொடுக்குறார். இப்படியே ஒவ்வொரு திருவிளையாடல்களையும் அவ்வளோ அழகாக நம்ம வர்ணிக்கிறார் முருகப்பெருமானுடைய அந்த லீலைகளை எல்லாம். அப்போ பிரம்மனை சிறையில் இடும்போது ஒரு லீலை நடந்தது. அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னா, அந்த சிருஷ்டி செயலை செய்யும்பொழுது ஆணவம் இருக்கக்கூடாது அப்படின்றத உணர்த்துறதுக்காகவும் அவருடைய ஆணவத்தை போக்கி அருள் புரியறதுக்காக அந்த சிறையில் இடுறார். அப்போ சிறையில் இட்ட உடனே நந்தி வந்து சொல்கிறார், கொஞ்சம் பிரம்மா வெளியில் விட்டுடு அப்படின்னு. அப்போ அந்த இடம் காலியாக இருக்கும், நீங்கள் இருங்க அப்படின்ன உடனே நந்தி போயிடுறார். அடுத்தது பரமேஸ்வரனே வரார். வந்த உடனே பிரம்மனை சிறையிலிருந்து வெளியில் விடுப்பா அப்படின்றார். உடனே சரிப்பா அப்படின்றார். ஒரு வார்த்தை தான். அப்படி அந்த பித்ரு பக்தியை நமக்கு அப்படி அழகாக செய்து காமிச்சிருக்கார். அதே மாதிரி எத்தனையோ கோடி ஆனந்தத்தில் அந்த சிவனுக்கு பிரணவ உபதேசம் பண்ணுறதால சுதானந்தம், குழந்தையின் மூலமாக கிடைக்கக்கூடிய ஆனந்தம் எப்பேற்பட்டதுன்றதை உணர்த்ததுக்கான திருவிளையாடலையும் அப்போ பண்ணுறார். அப்படி அந்த தகப்பனார் இடத்துல, சிவபெருமான் இடத்துல பக்தி உள்ளவராக, தாய் தந்தை இடத்துல பக்தி உள்ளவராக இந்த நாமாவளி அவர் அழகாக வர்ணிக்கிறது. ஓம் பித்ருபக்தாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.